கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு சோஸ்திரம். புதிய நாளை கூட்டி கொடுத்த எங்கள் தேவனுக்கு நன்றி கூறி, நீங்க எல்லாரும் தேவனுக்குள்ள மன மகிழ்ச்சியா சந்தோஷமா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். ஆண்டவராகிய கர்த்தர் இன்றைக்கு ஒரு வேத வார்த்தையினூடாக உங்களிடம் பேச சொல்லுகிறார். ஏசாயா இருபத்தி ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். என் ஆத்துமா இரவிலே உம்மை வாஞ்சிக்கிறது, எனக்குள் இருக்கிற என் ஆவியால் அதிகாலையிலும் உம்மை தேடுகிறேன். நண்பான சகோதர சகோதரிகளே, எத்தனை பேர் இரவு தூங்கும் போது ஆண்டவரை தேடுறீங்க? அவற்றை நினைப்போடே தூங்க போறவங்க எத்தனை பேரு? அதிகாலையில எழுந்தோன்ன ஆண்டவரை முதன்மைப்படுத்துறவங்க எத்தனை பேரு? அப்படி நீங்க சேர்ந்தீங்களா இருந்தா நீங்க விசேஷமான, நீங்க ஆண்டவருடைய பார்வைக்கு நீங்க அருமையானவங்க. ஆனா இப்ப இருக்கிற காலகட்டத்துல வேலை பளுக்கள் அதிகம். அப்ப இரவு தூங்கும் போதே போனை கொண்டுதான் நிறைய பேர் தூங்க போறோம். ஆனா அதிகாலையில எழுமினோன்னு அண்டைய நாள் எப்படி போக போகுதுன்ட்டு விறுவிறுப்பா எழும்பி அண்டைய நாளுக்காக ஓட ஆரம்பிச்சிடுறோம். எத்தனையோ பேர் ஆண்டவரை தேடாம இருக்கிறோம். அப்படி நாங்க இருக்கக்கூடாது. தினமும் தூங்க போகும்போது ஆண்டவர்கிட்ட நீங்க அன்றைய நாள் பூரா ஆண்டவர் உங்களை பாதுகாத்ததற்கு ஒரு நன்றி சொல்லிடுங்க. அடுத்த நாள் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்க ஆண்டவர்கிட்ட அடுத்த நாளை பொறுப்பு கொடுத்துட்டு தூங்க போங்க. அதிகாலையில எழும்பும் போதே ஆண்டவரை தேடுங்க, அவருடைய சத்தியத்தை அறிஞ்சு கொள்ளுங்க. அப்படி நீங்க செய்யும் போது ஆண்டவர் உங்களை வழி நடத்துவார், ஆண்டவர் உங்களை பாதுகாப்பார். நன்மையான ஈவுகளை நீங்க பெற்றுக்கொள்ளுவீங்க. ஆண்டவருக்கு பிரியமான பிள்ளைகளாக இருப்பீங்க. அப்ப தினமும் ஆண்டவரை தேடுவீங்களா? அவர் வழியில் நடப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். அப்ப ஆண்டவரை நோக்கி ஒரு சின்ன ஜெபம் செய்வோமா? அன்பான தகப்பனே, இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, அப்பா ஒவ்வொரு நாளும் உம்மை தேட, உம் வழியில் நடக்க, உம் சத்தியங்களை அறிந்து கொள்ள உதவி செய்யுங்க. உம்முடைய பாதையில் அழைத்து கொண்டு போங்க. நீங்க அதை செய்கிறபடியினால் உம்முடைய நாமம் மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கட்டு நிற்கிறோம் பிதாவே, ஆமேன்.